இடுப்பு கீழே செயல்பாடு கம்மியாகலாம். இல்ல கழுத்துல ஆபரேஷன் பண்ணும்போது கழுத்து கீழே செயல்பாடு கம்மியாகலாம். யூரின் கண்ட்ரோல் போகலாம், மோஷன் கண்ட்ரோல் போகலாம், மசில் பவர் சுத்தமா கம்மியாயிடலாம். இது எல்லாமே நம்ம sun ஹாஸ்பிட்டல்ல பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணி கொடுக்கும்.
இந்த கழுத்தில் ரொம்ப அடி, ஆப்ரேஷன் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலில். நகரில் உள்ள sun physiotherapy வந்து இங்கே கூட்டு வந்தாங்க பையங்க. அதுக்கப்புறம் அங்கே அட்மிட் பண்ணோடனே எனக்கு உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது.
ஹாய், நான் doctor Jeyachandran, Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு கொம்பையா, வயசு எழுபது. அவருக்கு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ஆக்சிடென்ட்னால அவருக்கு கழுத்துல எலும்பு அடிபட்டு கழுத்துக்கு கீழே செயல்படாம போயிடுச்சு. ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் தான். அவரே அதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவாரு. கொஞ்சம் பெரிய ஆக்சிடென்ட்னால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கழுத்துல ஒரு மேஜர் சர்ஜரி இமீடியட்டா பண்ணிட்டாங்க. மதுரையில ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு ஆபரேஷன் பண்ணிட்டாங்க. சக்சஸ்ஃபுல்லா சர்ஜரி பண்ணிட்டாங்க. C three, C four, C five, C six நாலு லெவல்ல லேமினெக்டமி, இந்த முதுகெலும்புல இருக்கிற அந்த லேமினாவை வந்து எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அப்படியே ஃபியூஸ் பண்ண மாதிரி பண்ணி விட்டுட்டாங்க. கழுத்துக்கு கீழே அவருக்கு கொஞ்சம் உணர்வு கம்மியாயிருச்சு. குவாட்ரிபேரசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். செயல்பாடுகள் குறைஞ்சிருச்சு. அவரால் நடக்க முடியாது. யூரின் கண்ட்ரோல் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. கை கால் அசைவு சுத்தமாவே வந்து குறைஞ்சிருச்சு. இருபத்தி நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அவர் ஆபரேஷன் பண்ணாரு. ஏழாம் தேதி ஹாஸ்பிட்டல்ல இருந்து அவர் டிஸ்சார்ஜ் ஆகி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம sun ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிஷன் ஆனாங்க. ஃபார் பிசியோதெரபி, பிசியோதெரபி ரீஹாபிலிட்டேஷனுக்காக வந்து அட்மிஷன் ஆனாங்க. ரெண்டு மாசம் இங்க இருந்தாங்க. இந்த ரெண்டு மாசத்துல அவரு கம்ப்ளீட்டா நல்லா நார்மலா நடந்துட்டாரு. இடது கை ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கு நார்மலா வந்துருச்சு. வலது கையும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்துருச்சு அவருக்கு. இன்னும் கொஞ்சம் தான் வரணும். ரெண்டு மாசம் தொடர்ந்து இங்க இருந்ததுனால எல்லாமே பார்த்து இது பண்ணி வச்சுட்டா இப்பதான் அவர் வீட்டுக்கு போறாரு. கம்ப்ளீட்டா அவருக்கு பிசியோதெரபி. அவர் வந்தப்போ அவருக்கு வந்து என்ன சொல்றது, இங்க வந்துட்டு தான் வந்து சுவிட்ச் ரிமூவ் பண்ணலாம் திருப்பி எல்லாம் போயிட்டு வந்தாரு. அந்த அளவுக்கு ரொம்ப கிட்டத்தட்ட தூக்கிட்டு போற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருந்தார் அவர். வரும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் ஆகி கை மூமெண்ட் வந்து கால் மூமெண்ட் வந்து நேர நிக்க வச்சு நடக்க வச்சு, ஏன்னா அவரால் நிக்க நடக்க எதுவுமே பண்ண முடியாது. வரும்பொழுது முழுசா அவரால் கையையும் காலையும் அசைக்கவே முடியாத நிலைமையில வந்தாரு. மசில் பவர் வந்து ஜீரோ ஒன் டூ அந்த லெவல் தான் இருந்தாரு. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் சரியா இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவருடைய விடாமுயற்சி. தொடர்ந்து நல்ல எக்ஸசைஸ் பண்ணாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாரு பிசியோதெரபி. இதுக்கு தான் நம்ம தங்கியிருக்கோம், இதுக்கு இதை சரி பண்ணிட்டு தான் நம்ம ஊருக்கு போறோன்ற ஒரு வெறியோட உட்கார்ந்து ஃபுல்லா எக்ஸசைஸ் பண்ணி பிசியோதெரபி பண்ணி சரி பண்ணாரு. இதுக்கு நாங்க அவருக்கு வந்த உடனே ஒவ்வொரு மசிலையுமே, இப்ப எக்ஸாம்பிள் இந்த கையை இப்படி மடக்கிறோம்னா இதுக்கு எந்த மசில் ஒர்க் ஆகுது, நீட்டுறோம்னா எந்த மசில் ஒர்க் ஆகுது, விரலுக்கு எந்த மசில் ஒர்க் ஆகுது, கழுத்துல இருந்து கைக்கு எந்த மசில் போகுது, கையை தூக்கணும்னா என்ன மாதிரி மசில் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மசிலையுமே அசஸ் பண்ணி கம்ப்ளீட்டாவே கிட்டத்தட்ட அவரோட கேஷீட்டை பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய கேஷீட் அவருக்கு ஃபுல்லாவே வந்து இவ்வளவு பேப்பர்ஸ் பேப்பர்ஸ் ஃபுல்லா அவருக்கு ஒவ்வொரு மசில் பவரும் எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபுல்லாவே வந்து அவரை வந்து நாங்க வந்து ரீஹாபிலிட்டேஷன் பண்ணி கொண்டாந்துருக்கோம். உங்களுக்கு ஸ்பைன் சர்ஜரி பண்ணிருக்காங்க, ஆபரேஷனுக்கு அப்புறம் வந்து கை கால் சரியா செயல்பட முடியாம போகுது. சில பேருக்கு இடுப்புல ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் ஆக்சிடென்ட்லயோ இல்ல நார்மலாவோ இடுப்புல ஆபரேஷன் பண்ணதுக்கு அப்புறம் இடுப்பு கீழே செயல்பாடு கம்மியாகலாம். இல்ல கழுத்துல ஆபரேஷன் பண்ணும்போது கழுத்து கீழே செயல்பாடு கம்மியாகலாம். யூரின் கண்ட்ரோல் போகலாம், மோஷன் கண்ட்ரோல் போகலாம், மசில் பவர் சுத்தமா கம்மியாயிடலாம். இது எல்லாமே நம்ம sun ஹாஸ்பிட்டல்ல பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சரி பண்ணி கொடுத்தோம். இப்போ நம்ம கொம்பையா பேஷண்ட் நல்லா நார்மல் நடக்கிறாரு, சக்கு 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 நடக்கிறாரு. நீங்களே இந்த வீடியோலயே அதை ஆட் பண்ணிருக்கோம். என்ன சொல்றது, அவ்வளவு ஸ்பீடா நல்லா நடக்கிற அளவுக்கு அவர் மாறிட்டாரு. அவர் சரியானது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அவருக்கும் பயங்கர ஹாப்பி. அதை இப்ப இந்த வீடியோ மூலமா நம்மளோட எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணிக்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். எதுக்காக இந்த வீடியோனா, ஸ்பைன்ல ஒரு ப்ராப்ளம் வந்து ஆபரேஷன் பண்ணி அதனால வந்து என்னால சரியா நடக்க முடியலன்னு நினைக்கிறவங்க, இல்ல ஸ்பைன்ல ஆக்சிடென்ட்னால நடக்க முடியாம இருக்கிறவங்க sun ஹாஸ்பிட்டல் வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களை சரி பண்ணி தரதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். Thank you. இதோட டிஸ்சார்ஜ் சம்மரி. பேஷண்ட் பேர் கொம்பையா, வயசு இருபது, இருபத்தி நாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அட்மிஷன் ஆகி அன்னைக்கு தான் அவருக்கு ஆபரேஷன் பண்ணாங்க. ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவர் டிஸ்சார்ஜ் ஆனாரு. நம்ம ஹாஸ்பிட்டல்ல ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அட்மிஷன் ஆயிட்டாரு. அவரோட ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா ஃபைனல் டயக்னோசிஸ் என்னன்னா போஸ்ட் ட்ராமாட்டிக் குவாட்ரிபாரசிஸ். ஆக்சிடென்ட் ஆனதுனால அவருக்கு குவாட்ரிபாரசிஸ் ஆயிடுச்சு. ரெண்டு காலும் ரெண்டு கையும் செயல்பாடு கம்மி ஆயிடுச்சு. சர்விக்கல் ஸ்பாண்டிலோட்டிக் மயலோபதி வந்துருச்சு அவருக்கு. சி செவன்ல இருந்து T one, C seven T one வந்தவருக்கு spinous process fracture இருந்தது, ரிப் பிராக்சர் இருந்தது அவருக்கு, ஃபர்ஸ்ட் டு தேர்ட் ரிப் பிராக்சர் இருந்தது. இவ்வளவு ப்ராப்ளம் இருந்தது அவர் கம்ப்ளீட்டா சரியானாரு. அவர் மெடிக்கல் மேனேஜ்மெண்ட்ல அவருக்கு சர்ஜரி என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா சி த்ரீல இருந்து சி சிக்ஸ் வரைக்கும் லேமினேக்டமி பண்ணிருக்காங்க, இருபத்தி நாலு ஒன்னே பண்ணிருக்காங்க. இந்த கண்டிஷன்ல வந்தவர் தான் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மலா இருக்காரு. அவரு எப்படி கஷ்டப்பட்டாரு, இப்ப எப்படி நார்மலா இருக்காருங்கிறத இந்த வீடியோல சொல்றாரு.
என் பேர் வந்து கொம்பையா. நான் எக்ஸர்வீஸ்மேன். எனக்கு எழுபத்தி ரெண்டு வயசாயிட்டு. என் சொந்த ஊர் வந்து திருநெல்வேலி. நான் சென்னைக்கு போகிறதுக்கு எனக்கு சொந்த காரில் நாங்கள் இப்போ குடும்பத்தோடு போய்கிட்டு இருந்தோம். நான் தான் கார் ஓட்டினேன். அப்போ கொட்டாம்பட்டி கிட்ட வச்சு ஆக்சிடென்ட் ஆகிட்டு எனக்கு கழுத்தில் ரொம்ப அடி, ஆப்ரேஷன் பண்ணாங்க ஹாஸ்பிட்டலில். அங்கே ஒரு பதினஞ்சு நாள் இருந்தோம். அதுக்கப்புறம் அண்ணா நகரில் உள்ள sun physiotherapy வந்து இங்கே கூட்டு வந்தாங்க பையங்க. கூட்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணாங்க. ஏதோ எதேச்சியாக நடந்து போச்சு. ரெண்டு உயிர் போயிட்டு, மூணு உயிர் நல்ல அடி. அதுக்கப்புறம் அங்கே அட்மிட் பண்ணோடனே எனக்கு உட்கார முடியாது, எந்திரிக்க முடியாது, நடக்க முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இந்த சூழ்நிலையில் sun பிசியோதெரபியில் உள்ள அரவிந்த், கோகுல், விஸ்வாந்த், ஹாஸ்பிட்டலுடைய ஓனர் சார் எல்லோரும் சேர்ந்து எனக்கு அந்த தைரியம் கொடுத்து எனக்கு ஒவ்வொரு பார்ட்ஸாக க்ளியர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து நெஞ்சு வலது பக்கம் நெஞ்சில் வந்து ஊமை அடி அடிச்சிருந்தது. அது ரொம்ப பயங்கரமாக இருந்தது. பிறகு நிற்க வச்சாங்க, கைத்தாங்கலாக கூட்டி போனாங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க விட்டாங்க. இப்போ நான் நான் நடக்க நடக்கேன். எனது வலது கை இடது கை வந்து நல்ல கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. வலது கை இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ நான் சென்னை போகிறேன். எவ்வளோ பரவாயில்ல, நல்லா சிரிச்ச முகமாக எல்லாருமே சந்தோஷமாக ஹாஸ்பிட்டலில் இருந்த மாதிரி இல்லை எனக்கு, சொந்த வீட்டில் இருந்த மாதிரி இருந்தது. நல்லா தைரியமாக தைரியம் கொடுத்து ஒவ்வொரு எக்ஸசைஸாக செய்ய வச்சாங்க. செய்ய வச்சு செய்ய வச்சு இப்போ கால் கையெல்லாம் கொஞ்சம் திடமாயிட்டுது.
சென்னையில் போய் இது பண்ணோம். ரொம்ப சந்தோஷம். யாருக்கும் எதுவும்னா வாங்க, நல்லா செய்வாங்க, சந்தோஷம், பிரச்சனையே கிடையாது. எனக்கு ஹாஸ்பிட்டலில் இருந்த நினைப்பே கிடையாது. எனக்கு ரெண்டு மாதம் ஆக போகுது, ஆனாலும் ஹாஸ்பிட்டலில் இருந்த இதே கிடையாது. நல்ல சந்தோஷமாக பார்த்துக்கிட்டாங்க. நல்லபடியாக முடிஞ்சுது. இன்றைக்கி நான் கிளம்புனேன். சென்னை போயிட்டு எப்பவும் வாங்க எப்பவும் போகணும்னு சொல்லுவாங்க. பிரச்சனை இல்லை. ஏதாவது பிரச்சனைனா நீ சரியாயிரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவர் நான் எவ்வளவு பெருசெல்லாம் இருந்து எடுத்துட்டாங்க.
Thank you sir. இப்போ நீங்க வரும்பொழுது உங்களால கையை மடக்க, காலை மடக்க, ஆஹ், நாலு க- ரெண்டு கையும் ரெண்டு காலும் அசைவுகள்லாம் நல்லா இருந்ததா சார்? எப்படி சார் இருந்தது?
வரும்போதெல்லாம் ஒன்றுமே வேலை செய்யலை.
ம்
நான் கால் நடக்க முடியாது, கையை ஒன்றுமே செய்ய முடியாது.
ம் ம்
அப்படியே பெட்டில் கொண்டு போட்டாங்க. அவங்க வந்து மறுநாள் இருந்து ஒவ்வொரு பாட்டு தான் செஞ்சாங்க. எக்ஸசைஸ் செய்ய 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 தான் பிறகு கால் கொஞ்சம் நடக்க ஆரம்பித்தோம்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் கொஞ்சம் கை நடக்க ஆரம்பித்தோம்.
ம்.
அப்படியே பாத்ரூம்லாம் இங்கே வந்த பிறகு தான் நான் போக ஆரம்பித்தேன்.
யூரின் போறது இங்க வந்து தான் உங்களுக்கு கண்ட்ரோல் வர ஆரம்பிச்சது.
ஆமாம் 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 இங்கே வந்து தான் போனால் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிச்சது. வேறு பாத்ரூம் போய் நான் க்ளீன் பண்ணதுக்கு எனக்கு கை வேலை செஞ்சுது.
ம். ம்
இப்போ நான் இடது கைட்டு ஸ்பூன் வச்சு நல்லா சாப்பிடுவேன்.
ம் ஓகேங்க சார்.
சாப்பிட்டுருக்கு.
இப்போ ஆஹ், உங்களுக்கு கழுத்துக்கு கீழே வந்து ஆஹ், ரொம்ப செயல்பாடு கம்மியா இருந்தது.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
ஆமா, கழுத்துல தான் உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்கு.
இப்போ நல்லா இருக்கு. ஓகேங்க sir. Thank you sir.
Okay sir. Hospital ஓனருக்கும் sun physiotherapy ஓனருக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.